அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அற்புதமான மருந்து செய்ய போகிறோம். மதன காம லேகியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஒரு லேகியம் செய்ய போகிறோம். ஆண்களுக்கான ஒரு ஸ்பெஷல் லேகியம் வந்து செய்ய போகிறோம். அது சேரக்கூடிய மூலப்பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம சர்க்கரை கிழங்கு, முருங்கை பிசுனு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, தேத்தன்கொட்டை, பூனைக்காளி விதை, இது வந்து ஆல விதை பொடி, அரச விதை பொடி, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மதனகாம பூவு, இது வந்து தாமரை விதை, அத்திப்பழம், இது வந்து பார்த்திங்கன்னா கசகசா, திப்பிலி, ஆனநெருஞ்சி, இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதிபத்திரி, இது வந்து பார்த்திங்கன்னா கருவேலம் பிசினு, இது வந்து பார்த்திங்கன்னா சபேத் மஸ்லி, சப்ஜா விதை, நீர்முள்ளி விதை, பாதாம் பிசின், நிலப்பனக்கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, அஸ்வகந்தா, இது வந்து ஜாதிக்காய், இது வந்து அக்ரகாரம், இது வந்து பார்த்திங்கன்னா சாலமிசிறி, இதுதான் வந்து விலை கூடுதலானது. இது சுக்கு, இது வந்து கடுக்காய் பொடி, இது வந்து கருப்பட்டி வெல்லம், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரிதழ் தாமரை, செங்குமரி சிகப்பு கற்றாழை வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுதி இலை. இதை வந்து சாரா அரைச்சி எடுத்து பயன்படுத்த போகிறோம். அது போக சுத்தமான மலந்தேன், அது போக ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, பூசணி விதை, வெள்ளரி விதை, அக்ரூட்டு, இது எல்லாமே வந்து சேர்த்து தான் வந்து இது கூட வந்து அடிஷ்னலாக வந்து திராட்சை சாறு, பசும்பால், தென்னம்பூ. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுத்தி பண்ண வேண்டிய மூலிகைகள் எல்லாமே சுத்தி பண்ணியாச்சு. ஆனால் நெருஞ்சி, திப்பிலி, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாலம் பிசிறி, பிசுனு, பாதாம் பிசுனு, கருவேலம் பிசுனு, முருங்கை பிசுனு, இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை சரக்குகள், சுக்கு, மதனகாமப்பூ, இது வந்து பார்த்திங்கன்னா நீர்முள்ளி விதை, சப்ஜா விதை, கசகசா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, நிலப்பனை கிழங்கு, காம சக்கரை கிழங்கு, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாலில் வேக வச்சு எடுத்து இப்போ காய போட்டிருக்கோம். இது காஞ்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி பவுடர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தது நம்ம லேகியம் செய்கிறது எப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து லேகியம் செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போவுமே நார்மலாக செய்கிறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து மருந்து செய்கிறதுக்கு ஆரம்பிப்போம். ஸோ பிள்ளையார் பிடிச்சி வச்சு இப்போ அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பூரம் ரெடியாக வச்சுருக்கோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா செங்குமரி சாறு, இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், இது வந்து பார்த்திங்கன்னா விழுது இலை சாறு, இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை சாறு, இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று காமிச்ச மூலிகை வந்து சூரணமாக பண்ணி வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி இன்னும் வந்து பாகு காய்ச்சலை, பாகு காய்ச்சி வந்து இப்போ செய்யணும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா முதல்ல இந்த கற்றாழை சாறும் விழுதி சாறும் தேங்காய் பால் திராட்சை சாறு இது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
அம்மா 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 பவுடருங்கம்மா அக்கா பவுடர் மாடிலப்பா.
ஏன்டி?
பாகு வந்து நல்லா கொதிச்சிக்கிச்சு. இந்த அரைச்சி வச்ச சூரணத்தை எல்லாத்தையுமே போட்டு நம்ம லேகியமாக வந்து பதம் வர வரைக்கும் கிண்டிக்கணும். அடி பிடிக்காமல் கிண்டினா தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த சூரணத்தை கொட்டி வந்து கிண்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேகியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கிண்டியாச்சு. எல்லாமே நெய் தேன் எல்லாமே ஊற்றி இறக்கியாச்சு. இப்போ வந்து இறக்கி வச்சுக்கலாம். நல்லா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இதுதான் பதம். கையில் ஒட்டாத மாதிரி இருக்கணும், அதுதான் பதம். இப்போ வந்து இறக்கி வச்சு ஆற வச்சு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாம். என்னென்ன பெனிஃபிட்னு நான் சொல்கிறேன். இந்த லேகியம் சாப்பிட்றது மூலிமா என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விந்தணு குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல் பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். அது இல்லாமல் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அணு குறைபாடு, அதாவது ஸ்பெர்ம் கவுண்டு, உயிரணு எண்ணிக்கை வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னா அது வந்து சரியாகும். ரத்தம் வந்து நல்லா வந்து ஸ்பீடாக வந்து நரம்புகள் இருக்கிற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆக்டிவேட்டாக வந்து வேலை செய்யும். அதாவது ரத்தம் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா சோம்பலாக இருக்கிற நரம்புகள் எல்லாமே வந்து சுறுசுறுப்பாக துவண்டு போகாமல் இருக்கிற நரம்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா முறுக்கேறி நல்லா வேலை செய்யும். ஏன்னா இதில் போட்டிருக்கிற மூலிகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மூலிகையாக நான் காட்டி தான் போட்டிருப்பேன். ஸோ அதனால் வந்து செய்கிறதும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் தான் செஞ்சுருக்கு. ஏன்னா கருப்பட்டி வெல்லம், சுத்தமான மலந்தேன், நெய், இது எல்லாமே சுத்தமானதாக போட்டு செஞ்சுருக்கு. ஏன்னா மற்றவங்க வந்து எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம செய்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கை முறையில் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்மள்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களும் சரி, நம்ம சேனல் வீடியோ பதிவுகளில் பார்க்குறவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம எப்படியானப்பட்ட வீடியோக்கள் எப்படியானப்பட்ட பதிவுகள் போடுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து நல்ல நல்ல மருந்துகள் வந்து பதிவு செய்கிறேன். இல்லை உங்களுக்கு தேவையான மூலிகைகள் இல்லை ஏதாவது மருந்து செய்முறைகள் இருந்தாலும் எனக்கு மெசேஜில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோவோ இல்லை வந்து மூலிகை சார்ந்த வீடியோ பதிவுகளோ நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.